இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மகத்துவமுள்ளவர் பிரகாசமுள்ளவர். சங்கீதம் 76:4. மகத்துவமுள்ளவரே, கொள்ளையுள்ள பர்வதங்களை பார்க்கிலும் நீர் பிரகாசமுள்ளவர். தாவீது தன் ஆட்சி காலத்தில் அதிகமான யுத்தங்களை செய்து ஜெயமெடுத்தார். இன்று நம்முடைய ஒவ்வொரு வெற்றிக்கும் காரணர் இயேசுவே. அன்று இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கிடைத்த வெற்றி தேவனுடைய மகத்துவத்தினாலும் சர்வ வல்லமையினாலும் கிடைத்த வெற்றியாகும். இன்று நம்முடைய படைபலம், பணபலம், புகழ் பலத்தை நாம் சார்ந்து வாழக்கூடாது. சிலர் ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகின்றார்கள். ஆனால் நாமோ கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். ஏனென்றால் தேவன் மகத்துவமுள்ளவர், மனதுருக்கமுள்ளவர். அவரே நம்மை பிரகாசிக்க செய்கின்ற நல்ல தகப்பனாகவும் இருக்கின்றார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் மகத்துவ உள்ளவரும் பிரகாசம் உள்ளவருமாய் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.